நடிகர் vijay தேவரகொண்டா நடிப்பில் வெளியாகியுள்ள கிங்டம் திரைப்படத்துக்கு பல்வேறு அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. தமிழர்களை இழிவுபடுத்தும் வகையில் உள்ள காட்சிகள் இடம்பெற்றுள்ளதாக படத்தை தடை செய்ய வேண்டும் என கூறி நாம் தமிழர் கட்சியினர் சென்னையில் பல்வேறு திரையரங்குகளில் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ரொம்ப இழிவாக பற்றி ஒரு படம் ஒன்று வந்திருக்கு. நம்ம கருத்து சுதந்திர பேரில் தமிழர்களை என்ன வேணாலும் அங்கே பண்ணிட முடியும்னு தமிழ்நாட்டில் அதுவும் திரையிடப்படுது. இதுவே கன்னடக்காரனை நம்ம இழிவாக திரைப்படுத்தோ ஒரு தெலுங்கு இழிவாப்படுத்தியோ அந்த மாநிலத்தில் ஒரு படம் ஓடுமா? திரையரங்கு ஏற்றுப்பாங்களா? திரையரங்கு உரிமையாளர் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? அந்த நாட்டில் ஏற்றுப்பாங்களா? ஆனால் தமிழர்களை கொச்சப்படுத்தி தமிழ்நாட்டில் ஒரு படம் ஓடுது, அதை நம்ம வந்து வெளியிடுறோம்னா அப்புறம் என்ன? நீங்கள் இங்கே இருக்கும்போது நம்ம கருத்து சுதந்திரத்தை நீங்கள் மதிக்கணும்.
சென்னை மயிலாப்பூர் பகுதியில் செயல்பட்டு வரும் ஐநாக்ஸ் தியேட்டரை முற்றுகையிடப் போவதாக நாம் தமிழர் கட்சி அறிவித்தனர். நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் குளோரி ஆனி தலைமையில் போராட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. அவர் போராட்டத்துக்கு கிளம்பிய போது அவரது கணவருக்கு ஒரு சைபர் கிரைம் மோசடி கும்பல் கால் செய்துள்ளனர். எதிர்முனையில் பேசிய நபர் தான் சிபிஐ அதிகாரி எனவும் தங்களுடைய மகனை கைது செய்து விட்டதாகவும் கூறி மிரட்டியதாக தெரிவித்தார். போராட்டத்துக்கு செல்வதால் அதனை தடுப்பதற்காக போலீசார் இதுபோல் செய்கிறார்களோ என ஆரம்பத்தில் குளோரி ஆனிக்கு சந்தேகம் ஏற்பட்டது. பிறகு தனது சட்டக்கல்லூரி மாணவரான மகனுக்கு கால் செய்தபோது தொடர்பு கொள்ள முடியாததால் அச்சமடைந்துள்ளார். போராட்டத்துக்கு வந்த போலீசாரிடம் போனை கொடுத்து விவரத்தை சைபர் கிரைம் போலீசாருக்கு தெரிவித்துள்ளார். அப்போதுதான் அது டிஜிட்டல் அரெஸ்ட் மோசடி கும்பல் என அவருக்கு தெரிய வந்துள்ளது. போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் மகனை கைது செய்துள்ளதாக கூறி மிரட்டியதாகவும் மகனுடைய வாய்ஸ் போலவே ஒரு வாய்ஸை போட்டு காண்பித்து பயமுறுத்தியதாகவும் 50,000 ரூபாய் கொடுத்தால்தான் விடுவிப்போம் என கூறியதாக தெரிவித்துள்ளார்.
ஸ்மக்லிங் கேஸில் பிடிச்சி வச்சிருக்கோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஜிபே கேட்ட உடனே நான் கடத்திட்டாங்கன்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால தான் நான் கடத்தல் அப்படிங்கிறத அதில் சொன்னது. சொல்லவும் அவங்களும் உடனேயே சம்மந்தப்பட்ட எங்களோட ஏரியா எதுன்னு கேட்டு சம்மந்தப்பட்ட போலீஸுக்கு இது பண்ணாங்க. நானும் 100க்கு அடித்தேன். 100க்கு அடிக்கவும் அவங்களும் சம்மந்தப்பட்ட போலீஸுக்கு இது பண்ணாங்க. இதில் வந்து இந்த பதட்டத்துலேயும் நான் வந்து ஓரளவுக்கு எனக்கு வந்து காவல்துறையிடம் இருந்து நல்ல ஒரு ரெஸ்பான்சிபிளே வந்தது. இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் அப்ரோச் பண்ணியிருக்கேன், ஏமாந்து தான் போயிருக்கேன். இவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவங்க பண்ணதில்லை, எனக்கு நம்பிக்கையே கிடையாது. இருந்தாலும் நம்ம எல்லா வழியையும் முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணும்போது நல்லாவே ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. என்னால் அதுக்கப்புறம் வந்து கால்களை அட்டன் பண்ணவே முடியலை. ஏன்னா லோக்கல் போலீஸ்லேருந்து வருது, சைஃபர் கிரைம் அப்படி எல்லா இடத்துலேருந்துமே வருது. எதுக்கு அட்டன் பண்ணணும்னு எனக்கு தெரியலை. ஆனால் அதில் என்னன்னா இறுதியில் நமக்கு என்ன தெரியுதுன்னா சைஃபர் கிரைம் ஃப்ராடு அப்படிங்கிறது தெரியுது.
இந்த சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி குளோரியானி புகார் அளித்துள்ளார். இதுபோல் வாட்ஸ்அப் மூலம் போன் செய்து மிரட்டும் டிஜிட்டல் அரெஸ்ட் கும்பலை நம்பி பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.